அடியேன் நாராயணனுடைய வணக்கங்கள். இப்பொழுது நம்முடைய பாராளுமன்றத்திற்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் என்பது நம்முடைய நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய விஷயம். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது. ஆகவே நாம் இந்தியன் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ளக்கூடிய இதே நேரத்திலே நாம் ஓட்டளிக்க வேண்டிய ஒரு கடமையும் இருக்கிறது, உரிமையும் இருக்கிறது. ஆகவே நாம் ஓட்டை பதிவு செய்யக்கூடிய அந்த மெஷின் முன் நிற்பதற்கு முன்னால் நம்முடைய மனத்திரையில் சில விஷயங்களை நாம் நினைவு கூர்ந்து யாருக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்பதை மனதிற்குள் திடமாக தீர்மானித்து கொண்டு ஓட்டிங் மிஷின் முன்னால் நிற்க வேண்டும். அதற்கு அடியேனுடைய சில அபிப்பிராயங்களை உங்களுக்கு வைக்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஓட்டு என்பது விற்பனைக்காக அல்ல என்பதை திடமாக உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஓட்டு என்பது விற்பனைக்கல்ல, நம்முடைய தலையெழுத்தையும் நம்முடைய சந்ததியினருடைய எதிர்காலத்தையும் நிர்ணயிப்பது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே நாம் எந்த வகையான சூழ்ச்சிக்கோ அல்லது மற்றவர்களுக்கு பலியாகாமல் நம்முடைய ஓட்டு என்பது நம்முடைய உரிமை என்பதை முதலில் மனதில் கொள்ள வேண்டும். ஓட்டளிப்பது எப்படி நமது கடமையோ அதே போன்று ஓட்டுக்கு பணமோ அல்லது பொருட்களோ வாங்காமல் நாம் ஓட்டு போட வேண்டியது நமது கடமையாகும். இப்பொழுது ஓட்டு மிஷினிற்கு முன்னால் நிற்பதற்கு முன்னால் வெளியே வீட்டை விட்டு வெளியேறி ஓட்டு போட போகும்போது நாம் எப்படிப்பட்டவருக்கு ஓட்டு போட வேண்டும், யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதற்கு ஒரு உங்களுக்கு தெரியாதில்லை, நானும் ஒரு 4 என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொள்கிறேன். ஒன்று, நேர்மையானவர்களும் சுயநலமற்றவர்களாகவும் அரசியலை பிழைப்பாக நினைக்காதவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும். 2, நாட்டின் முன்னேற்றத்தையும் மக்களின் நலத்தையும் நினைக்கக்கூடியவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மூன்றாவது, தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ளவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான்காவது, இது மிக முக்கியமான விஷயம், நம்முடைய சொந்த அபிப்பிராயங்கள், கட்சி பற்றுக்களை புறக்கணித்து பொது நலம் கருதும் வேட்பாளர்களுக்கு ஓட்டு போட்டு அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு பணிவோடு வேண்டுகிறேன். நாடு சுபிட்சம் அடைய வேண்டும், நல்லாட்சி அமைய வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் துணை நிற்க வேண்டும் என்று கூறி, நிச்சயமாக தவறாமல் எல்லோரும் ஓட்டு போடுங்கள். நாடு செழிப்புறட்டும். நம்முடைய பாரத அன்னை வளமோடும் நெஞ்சுரத்தோடும் நிமிர்ந்து நிற்கட்டும். நம் இந்தியா வருங்காலத்தில் உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஓட்டை பதிவு செய்து நம்முடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.